யோகம் ஃபிட்னஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த பாஷாவோட வணக்கம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து வர்மக்கலை, யோகக்கலை இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துட்டு வந்தோம். இதில் நம்ம லாஸ்ட்டாக பார்த்தது வந்துட்டு தலை சார்ந்த வர்மங்களை பற்றி சுரேஷ் சார் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கை சார்ந்த வர்மங்கள், அதை எப்படி பண்ணுறது, அதனால வந்து என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் வர்மக்கலை நிபுணர் சுரேஷ் சார் நமக்காக இன்னைக்கு செஞ்சு காட்ட போறாரு. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம யோகம் ஃபிட்னஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும்.
வணக்கம், வர்மக்கலை நிபுணர் சுரேஷ். இப்போ நம்ம பார்க்கறது பார்த்திங்கன்னா வர்மக்கலையில் கை சார்ந்த வர்மங்கள். இந்த கை சார்ந்த வர்மங்கள் பண்ணுறதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைகளில் ஏற்படக்கூடிய உபாதைகள், அது கை குடைச்சல், கை மத மதப்பு, கையை அப்படியே ரத்த ஓட்டம் கம்மியாகிறது, அதில் உணர்வே இல்லாமல் இருக்கிறது, இதுக்கெல்லாம் இந்த வர்மங்கள் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ச்சிகள் வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம தொடர்ச்சியாக செய்யும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா உடம்புக்கு நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. கை தூக்க முடியாது, கையை மடக்க முடியாது, இந்த மாதிரி உபாதைகள்லாம் இருந்தால் சரியாயிடும். இப்போ நம்ம கை சார்ந்த வர்மங்களை பார்க்க போகிறோம், வாங்க. இப்போ நம்ம பார்க்குறது கை சார்ந்த வர்மங்கள். முதல்ல பார்க்கக்கூடியது உள்ளங்கை வெள்ளை வர்மம். இதை வந்து ஒரு முப்பது நொடி அப்படியே அழுத்தி பிடிக்கணும். அழுத்தி பிடிச்சா என்ன ஆகும் அப்படின்னா இதோட ரத்த ஓட்டம் நல்லா நியூரான்ஸுக்கு போகும், மூளைக்கு போகக்கூடிய எல்லா நரம்புகளுக்கும் போகக்கூடியது. இது நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. இந்த நரம்பு தூண்டி விட்டாவே போதும், இது அப்படியே உங்களுக்கு மூளைக்கு போகும். இது ஒரு நிமிஷம் பிடிக்கலாம், முப்பதுலேருந்து அரை நிமிஷம் ஒரு நிமிஷம் வரைக்கும் பிடிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கை கவுளி, அதாவது இந்த கட்டை விரலும் இந்த ஆள்காட்டி விரலும் முடியிற இடம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். இந்த பள்ளத்தில் லைட்டாக ஒரு ப்ரெஷர், ஒரு கால் மாத்திரை அளவு. இது புதுசாக பழகுறவங்க ஒரு பதினஞ்சு நொடி கொடுத்தா போதும். இது அப்படியே ஒரு பதினஞ்சு நொடி count one two three four five six seven eight nine ten. புதுசாக பழகுறவங்க பத்து நொடி கூட போதும். இது ஏன் கவுளி வரும்னு சொல்கிறோம்னா வெத்தலையை பிடிக்கும்போது இப்படி பிடிப்பாங்க, ஒரு கவுளி அப்படிங்கிறது தான். இது ரெண்டுக்கும் உள்ள ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. இப்போ இந்த ரெண்டு வருமும் பார்த்தீங்கன்னா நே டைரெக்டாக மூளைக்கு போகக்கூடியது. இப்போ பார்த்தீங்கன்னா கை விரல்கள்லாம் உணர்ச்சி கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது மொழி பொறுத்து வருமம். ஒவ்வொரு கையிலையும் பார்த்தீங்கன்னா மூளைக்கு பக்கத்தில் ஒரு ஜவ்வு மாதிரி இருக்கும். அந்த ஜவ்வை அப்படியே லைட்டாக ஒரு கால் மாத்திரை அளவு ப்ரெஷர், மாத்திரைங்கிறது ப்ரெஷர் தான். ஒரு விரலுக்கும் ஒரு அஞ்சு அஞ்சு முறை. இதோட கண்ட்ரோல் எல்லாம் இதில் தான் இருக்கும். இந்த விரல்களோட கண்ட்ரோல்லாம் இதில் தான் இருக்கும். இப்போ இதோட கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே இருக்கும். ஒவ்வொரு விரலுக்கும் பார்த்தீங்கன்னா மேலே மேலே இருக்கும். அது அளவுக்கு பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு மேலே. அடுத்த வருமம் பார்த்தீங்கன்னா இந்த கைக்கு சென்டரா உள்ளங்கைக்கு நேர் பின்னாடி இந்த வருமத்தை அப்படியே ஒரு அஞ்சு முறை வல சுழற்சி கொடுத்தா போதும், நம்ம உடம்புல பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும். இப்போ இதோட கண்ட்ரோல்லாம் பார்த்தீங்கன்னா மணிக்கட்டில் இருக்கும். இது தூக்கம் வராதவங்களுக்கெல்லாம் இது கொடுக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓரத்துலேயும் வர்மம் இருக்குது, அகத்தாரை புகத்தாரை வர்மம். இந்த வர்மத்துக்கு கை வலியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த வர்மத்தை அப்படியே அழுத்தி பிடிச்சா போதும். விரல்களுக்கு உண்டான வர்மத்தெல்லாம் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கைக்கு உண்டான வர்மம், முழங்கையிலேருந்து இது வரைக்கும் உண்டான வர்மம். அவங்கவுங்க விரலுக்கு நாலு இன்ச்சு பார்த்தீங்கன்னா இந்த கையில் நரம்புலாம் பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் வரும். இந்த கை நடுக்கம் இருக்குது, ஒரு விதமான உதறல் இருக்குது, அது மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த வர்மத்தை கொடுத்தோம்னா நல்லா ஜம்முன்னு இருக்கும். எல்லாமே எனர்ஜியை கொண்டு போகிறது தான். மூளைக்கு கொண்டு போயிட்டு மூளைக்குள்ள நரம்பை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது தான்.
அடுத்த நாலு விரல் கடையாருவில் அடுத்த வருமம் நடுக்கத்தை குறைக்கக்கூடியது. இது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு இங்கே நடுப்புற இருக்கும். எப்படி இந்த மணிக்கட்டில் இருந்தது அதே மாதிரி முழங்கையிலையும். யாருக்கெல்லாம் கையில் வந்து ரொம்ப குடைச்ச இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் இந்த வருமத்தை போட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். இந்த வருமம்லாம் டெய்லி போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நுனியில் இருக்குது, இந்த பக்கட்டும் இந்த பக்கட்டும் உள்ளது. இந்த வருமத்தை பிடிச்சாலே போதும், உங்களுக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதிகரிக்கும், வலியெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதிலிருந்து நாலு விரல். அடுத்து நம்ம திருநூறு பட்டை போடுவோம் இல்லையா, அந்த இடம் வருமம். இந்த கழுத்துக்கு நேராக உள்ள வருமம் இந்த வருமம் இந்த மொழியில் மேலே இருக்குது. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து கையே தூக்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் கையெல்லாம் தூக்க முடியாமல் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் இந்த நேர்கோட்டில் நேராக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அக்கல் வருமம். இந்த அக்கல் வருமம் கையை விட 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 பார்த்தீங்கன்னா ஷோல்டர் அப்படியே எந்திரிக்கும். அப்படியே லைட்டாக ஒரு ஒரு நிமிஷம் பிடிச்சிருந்தா போதும். பார்த்தீங்கன்னா கை வந்து யாருக்கெல்லாம் தூக்க முடியுதோ ஆட்டோமேட்டிக்காக கை தூக்க வரும், அப்படியே மேலே ஏறும். ஓகே, ரிலீஸ் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கை மூட்டிலேருந்து பக்கவாட்டில் இப்போ இந்த கை சார்ந்த வருமானங்கள் எல்லாமே இயக்கி விட்டாவே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா கை தூக்கம் வந்துடும். கையில் உள்ள மத மதப்பு மறுக்கிறது, ஒரு நரம்பு அப்படியே ஒரு மந்தமாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஃப்ரீ ஆகிடும். இதை கொடுத்துட்டு நல்லா கையை ஃப்ரீ பண்ணி விட்டுறணும். வல சுழற்சி எடை சுழற்சி கொடுத்துட்டு கையை நெட்டி எடுத்து விட்டுறலாம். இப்போ அந்த கைக்கு பண்ண மாதிரியே இந்த கைக்கும் பண்ணுறோம். ஏன்னா ஒரு கைக்கு மட்டும் பண்ணக்கூடாது, ரெண்டு கைக்கும் பண்ணாதான் உடம்பு பேலன்ஸுக்கு வரும். ஏன்னா இந்த பக்கத்து உள்ள எனர்ஜி லெவல் இந்த பக்கத்துக்கு வரும், இந்த பக்கத்து உள்ள எனர்ஜி லெவல் இந்த பக்கத்துக்கு வரும். அப்போ தான் ரெண்டும் பேலன்ஸ் ஆகும். ரெண்டும் பேலன்ஸ் ஆனால் தான் சமநிலை அடையும் போது தான் உங்களோட வலிங்கிற உணர்வே குறையும். உடம்பு மொழி பொறுத்து கொடுத்துட்டு கை கவலி கொடுக்குறோம், உள்ளங்கை கொடுக்குறோம். உள்ளங்கை கொடுத்து அதுக்கு நேர் பின்னாடி உள்ள வருமத்தை ஆக்டிவேட் பண்ணுறோம். இது அஞ்சு நரம்புக்கும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அடுத்தது மணிக்கட்டுக்கு கொடுக்குறோம். மணிக்கட்டு பக்கத்தில் உள்ள அகத்தாரை புகத்தாரை கொடுக்குறோம். இப்போ நாலு விரல் அளவுள்ள கொடுக்குறோம். அடுத்த நாலு விரல் அளவுள்ள கொடுக்குறோம். முழங்கை மைய நரம்புக்கு கொடுக்குறோம். இரு பக்கவாட்டுக்கு கொடுக்குறோம். கையில் உள்ள உளைச்சல்லாம் குறைக்கிறதுக்கு கொடுக்குறோம். திருநீற்று வருமம் கொடுக்குறோம்.
ஷோல்டருக்கு கொடுக்குறோம். அப்படியே கை அக்கல் கொடுக்குறோம், பக்கவாட்டு கொடுக்குறோம். இப்போ நம்ம பார்த்தோம்னா கை சார்ந்த வருமங்கள் எல்லாம் கொடுத்துருக்குறோம். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா கை கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். கை ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் இதை கையை அப்படியே கொஞ்சம் தூக்கி விட்றோம். இந்த காக்கட்டை வருமத்தை கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா உடம்புல உள்ள வலிகள்லாம் குறையும், கைகளில் உள்ள வலியெல்லாம் குறையும். எல்லாத்துக்கும் கண்ட்ரோலும் இங்கே தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கை நல்லா ஃப்ரீயாக வந்துடும். இப்போ யாருக்கெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் தூக்க முடியலையோ அவங்களுக்கு ரொம்ப லைட்டாக ஒரு புஷ்அப் அப்படியே போயிட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரீயாக வந்துடும். இதெல்லாம் பண்ணிவிட்டு நல்லா ஃபினிஷிங்காக நம்ம என்ன பண்ணுறோம், இந்த திலந்த வருமத்தை கொடுக்குறோம். குருத்து குற்றியும் ஆக்டிவேட் பண்ணிடுறோம். இதெல்லாம் கொடுத்தா என்ன ஆகும்னா உடம்புக்கு நல்ல ஒரு அமைதி கிடைக்கும், ஒரு ஆனந்தமாக இருக்கும், நல்ல ஒரு எனர்ஜி நம்ம உடம்புக்கு ரிசீவ் ஆன மாதிரியே இருக்கும். உடம்பு ஆக மொத்தம் உடம்பு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். காது காது குற்றி வருமத்தை அப்படி லைட்டாக ஷேக் பண்ணி விட்றோம் ஒரு மூணு தடவை. ரைட்டு, உச்சந்தலையில் ரிலீஸ் பண்ணி விட்றோம்.
இவ்வளோ நேரமாக சார் சொன்ன வர்ம பாயிண்ட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்குமே கையில் வந்துட்டு நிறைய பெயின்ஃபுல்லாக தான் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து காதை ஒட்டி இந்த கையை வந்து இப்படி தூக்க முடியாமல் இருக்கும். ஸோ இந்த வர்ம பாயிண்ட்ஸை பண்ணும்போது உங்களுக்கு கை ரொம்ப ஃப்ரீயாக தூக்குற மாதிரி இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங்.
என்ன விவர்ஸ், இவ்வளோ நேரம் இந்த கை சார்ந்த வர்ம பயிற்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பயிற்சி உங்களுக்கு வேணாலும் சரி, இல்லை நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கணும்னு விருப்பப்பட்டாலும் சரி, கீழே டிஸ்பிளே நம்பர் ஓட்டிட்டு அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பயிற்சியில் வந்து உங்களை பார்க்குறோம். அது வரைக்கும் பாஷா, நன்றி. என்னுடைய எக்ஸசைஸ் பிளேலிஸ்ட் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி யோகா பிளேலிஸ்ட் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.